ரீசெண்ட் டைமில் நம்ம தமிழ் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு நியூஸ் Ravi Mohan அண்ட் ஆர்த்தி இவங்களோட பிரிவை பற்றி தான். ரவி ஆர்த்தி கிட்டேருந்து விவாகரத்தை கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதில் ரவி கிட்டேருந்து தனக்கு மாதம் நாற்பது லட்ச ரூபா ஜீவனாம்சம் கேட்டும், ரெண்டு மைனர் குழந்தைகளையும் ரவிமோகனை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு உத்தரவிட கேட்டும் ஆர்த்தி ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ரவி விவாகரத்தை அப்ளை பண்ணதுக்கப்புறமா பாடகி கெனிஷாவோட தொடர்பில் இருக்காருன்னு ஆரம்பத்தில் நியூஸாக வந்தது. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக ரீசெண்டாக நடந்த ஒரு மேரேஜ் ஈவெண்ட்டில் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தி, அவங்க அம்மா சுஜாதா, ரவிமோகன், கெனிஷான்னு நாலு பேருமே மாற்றி மாற்றி அறிக்கைகளை விட்டு தாக்க ஆரம்பித்தாங்க. நேற்று கூட ஆர்த்தி நாலு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அந்த அறிக்கையில் நாங்கள் பிரிய எங்கள் வாழ்வில் வந்த அந்த மூன்றாவது நபர் தான் காரணம் அப்படின்னு இன்டைரக்டாக கெனிஷாவை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பிடியிலிருந்து தப்பி செல்ல நினைத்தவர் அவரது பெற்றோர் வீட்டிற்கு அல்லவா சென்றிருக்க வேண்டும், அதை விட்டுவிட்டு எங்கள் வாழ்வில் பிரச்சனையை உண்டாக்கியவரின் வீட்டு கதவை தட்டியது ஏன், இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சு அவங்க வந்து எழுதியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க சைடில் உள்ள நியாயத்தை பற்றி சொல்லும்போது சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு விதமான கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. நேற்று வரைக்கும் ரவி மோகனை திட்டிட்டு இருந்தவங்க இன்றைக்கி நாற்பது லட்சம் ஜீவனாம்சம் கேட்டதும் ஆர்த்தியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி பேச சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ரவியும் ஆர்த்தியும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. இந்த திருமணம் டைவர்ஸ் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னாலே அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இல்லை விரிசல் இருந்திருக்குன்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. இதில் நாம் நம்மளுடைய கமெண்ட்ஸை மட்டும்தான் சொல்ல முடியும். யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நம்ம கேட்குற கதைகள் இல்லை பார்க்குற விஷுவலை வச்சு இவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம கெஸ் தான் பண்ண முடியும். அதில் உண்மை இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த பிரிவால் அதிகமாக பாதிக்கப்படுறது என்னமோ அவங்களா தான் இருக்கும். ரெண்டு பசங்களுமே மைனர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இப்போ யார் கூட இருக்கிறதுனே சரியான முடிவெடுக்க முடியாது. இதில் ரவிமோகன் வந்து ஒரு சினிமா நடிகராக இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. இதே மாதிரி லட்சம் கேஸ் வந்து அந்த கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம ஒரு பார்வையாளராக இதை பார்த்துட்டு கடந்து போயிடுறது நமக்கு நல்லது. இதை ஒரு செய்தியாக பார்த்துட்டு போகிறது நமக்கு நல்லது. அதை தான் நான் சொல்ல வரேன். இதை பற்றி உங்களுடைய கருத்தை என்னென்னு நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சினிமா செய்திகளுக்கு நம்மளுடைய தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.